பன்னாட்டு தமிழ் கிறிஸ்தவ பேராய மற்றும் சமூக நீதி பேரவை நடத்திய நிகழ்ச்சியில் சீமான் பேசுகையில் தம்பி விஜயை நான் எதிர்க்கவில்லை கேள்வி எழுப்பினாலே அதை எதிர்ப்பதாக கூறுகிறார்கள் தமிழகத்தில் பாஜக தனித்து நின்றும் தன்னை விட ஒரு வாக்கு கூடுதலாக வாங்கட்டும் பார்க்கலாம் நான் புகழ்பெற்ற நடிகராக இருந்தால் அனைத்து ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் அவர்களை தொண்டராக்கிக் கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்கலாம் ஆனால் எந்த பின்புலமும் இல்லாமல் அனைத்து வாக்கு சாவடிகளிலும் வாக்கு பெறும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வென்ற திமுகவை விட பல்வேறு வாக்கு சாவடிகளில் எங்களுக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருந்தன இங்கு மிகப்பெரிய கட்சி நாம் தமிழர் தான் திமுக தாவேக்கா இடையேதான் போட்டி என விஜய் சொல்கிறார் விக்ரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலும் அவர் கட்சி போட்டியிடவில்லை அங்கு உண்மையிலே நாம் தமிழருக்கும் திமுகவும் தான் போட்டியிருந்தது இருவரும் திரைத்துறையில் இருந்து தான் ஆனால் நான் ரசிகர்களை சந்திக்கவில்லை மக்களை தான் சந்தித்தேன் போட்டி என்பது கூட்டத்தை வைத்து சொல்ல முடியாது கருத்தியல் ரீதியாக சொல்ல வேண்டும் திராவிடமா தமிழ் தேசியமா என்ற போட்டிதான் உள்ளது கூட்டணி வைப்பதாக இருந்தால் இந்த பதினைந்து ஆண்டுகளில் எத்தனை நெருக்கடி வந்த போதும் வைத்திருக்க மாட்டேனா எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளுடனும் தேசிய கட்சிகளுடனும் கூட்டணி கிடையாது என நான் கட்சி தொடங்கிய போதே அறிவித்தேன் எப்போதும் தனித்துதான் நிற்போம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலிலும் தனித்தை போட்டியிடும்

கூட்டமாக நின்று வேடிக்கை பார்க்கிறார்கள் ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்த அறிவார்ந்த இன மக்கள் அரசியல் செய்த தளத்தில் நடிப்பது மட்டுமே நாடாள போதும் என சொல்வதை இந்த தமிழ் சமூக மக்கள் ஏற்கிறார்களா என்பதுதான் கேள்வி விஜய்க்கு அவர் துறை சார்ந்ததிலேயே பொது அறிவு கிடையாது சினிமா துறையில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது அதை எப்படி எல்லாம் தீர்க்கணும் என்பது விஜய்க்கு தெரியாது மக்கள் கண்டெடுத்த தலைவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் கண்டளித்த நடிகன் தலைவனாக ஆசைப்பட்டு அந்த காலத்திலேயே பாடிவிட்டார்கள் இவ்வாறு விஜயை சீமான் விமர்சித்திருந்தார் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க